நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
இதற்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. தவக்காலத்தில் பயணித்து கொண்டிருக்கிற நாம் உண்மையாகவே இரக்கத்தை விரும்புகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஓசேயா நூலினுடைய வார்த்தைகள், உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்கிற வார்த்தையை இன்று யாரெல்லாம் நிறைவேற்றி மகிழ்கிறார்களோ அவர்களே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இதை நாமும் உணர்ந்து பயணிக்க நம்மை உருவாக்கிய இரக்கத்தின் தெய்வத்திடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
இன்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன் என்கிற ஒசையா ஆறு ஆறினுடைய வார்த்தைகளை நாம் இதயத்தில் தாங்கி ஆண்டவருக்கு உண்மையான இரக்கத்தை கொடுக்கிற, அயலாருக்கு உண்மையான இரக்கத்தை கொடுக்கிற சாட்சிகளாக உயர்ந்து நிற்க மன்றாடி துதிப்போம்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
ஆண்டவருடைய திருப்பாடல் வரிகள் சொல்லுகிறது, கடவுள் நம் குற்றங்களை எப்படி துடைக்க வேண்டும் என்பதை அது நமக்கு அடையாளப்படுத்துகிறது. உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும் என்ற வார்த்தை, நாமும் இரக்கத்தோடு செயல்படுகிற போது நம் குற்றங்களை ஆண்டவர் மன்னித்து துடைத்து ஆசிர்வதிக்கிறார். நாமும் இரக்கத்தில் பயணிக்க இறைவன் அருள் தர மன்றாடுவோம்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
கடவுள் குற்றத்தை உணர்ந்த உள்ளத்தை அவமதிக்காதவர். நொறுங்கிய நெஞ்சத்தை கடவுள் ஒரு நாளும் புறம்பே தள்ளாதவர். பல நேரத்தில் நம்மை நம்முடைய உடலின் மீதும் ஆன்மாவின் மீதும் இரக்கமில்லாத பிள்ளைகளாக நாம் செயலாற்றுகிற போது அடுத்தவர் மீது நாம் கொள்ளுகிற இரக்கமும் உண்மையற்றதாக மாறுகிறது. நாமே நம்மீது இரக்கம் கொள்ள ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். உன் ஆத்மாவின் மீது நீ இரக்கம் கொண்டு ஆத்மாவின் காரியத்தில் அக்கறையாயிரு என்கிற ஆசீர்வாத வார்த்தைகளை உணர்ந்து துதிப்போம்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக என்கிற வார்த்தை. கடவுள் நம்மை கட்டி எழுப்புகிறவர். இந்த வார்த்தைகளை நம்மிடத்திலே சொல்லுகிற போது, அல்லது நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு செயல்படுகிற போது, நீங்கள் ஆண்டவருக்குள் கட்டப்படுகிறீர்கள். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக பாடி துதிப்போம்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திற்குள் நாங்கள் பயணிக்கவும் உம்மால் மீண்டும் கட்டி எழுப்பப்படவும் எங்களுக்கு ஆற்றல் அளிப்பீராக. உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே எங்களை தாங்கி வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.